Sairam. ஒரு உண்மையான பக்தரின் கோரிக்கைகள் பாபாவினால் ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் நிராகரிக்கப்பட்டதில்லை. அசையாத தளராத நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டு பாபாவின் பதிலுக்காக காத்திருத்தல் வேண்டும். பாபா சொல்கிறார், குருவினுடைய திறமை கண்டு நான் வியந்து நின்றேன். பன்னிரண்டு வருடங்கள் நான் குரு பாதங்களில் இருந்தேன். என் குருவைப் போல் குரு கிடைப்பது அரிது. அவருடைய சங்கல்பத்தில் நான் அனுபவித்த சந்தோஷத்தை விவரிக்க முடியாது. அவருடைய முகத்தை பார்த்தவுடனே என்னுடைய கண்கள் தியானத்தில் மூழ்கிவிடும். வேறெதையும் எனக்கு பார்க்க தோன்றாது. எனக்கு பசியோ தாகமோ தெரியவில்லை. அவர் இல்லாவிட்டால் மனம் அவஸ்தைப்பட்டது. அவரை தவிர வேறெதன் மேலும் என்னால் தியானம் செய்ய முடியவில்லை. அவரை விட எனக்கு லட்சியம் ஏதுமில்லை. அவரே நான் எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டிய குறிக்கோள். குருவினுடைய திறமை அதி அற்புதமானது. என் குருவும் இதையே எதிர்பார்த்தார். இதற்கு மேல் என்னிடம் அவர் எதையும் எதிர்பார்க்கவில்லை. குரு பாதங்களில் சரணடைவோம். குருவின் பாதார விந்தங்கள் அதீத பாதுகாப்பையும் அதிசக்தி வாய்ந்த நன்மைகளையும் கொடுக்கும். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஜெய் சாய்ராம்.